மீனவர்களின் துப்பாக்கி சூட்டில் பலியான பிரிட்ஜோ உடலை பார்த்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்காக போய்கொண்டிருக்கிறோம். அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக தங்கச்சி மடம் செல்கிறோம். தொடர்ந்து மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் படுகொலை செய்யப்படுவது நீடிக்கிறது. மத்திய அரசு இதில் மெத்தனம் காட்டாமல் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சிங்கள அமைச்சர்களுடன், மீனவ பிரதிநிதிகளுடன், தமிழ்நாட்டு மீனவ பிரதிநிதிகளுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி சில தீர்மானங்களை எடுத்தார். எந்த சூழ்நிலையிலும் இனிமேல் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தக்கூடாது என்று அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதனையும் மீறி சிங்களவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே மத்திய அரசு சர்வதேச சட்டப்படி வழக்கு பதிவு செய்து சிங்களவர்களுக்கு உரிய வகையில் எச்சரிக்கை விட வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வருங்காலத்தில் உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பலியான பிரிட்ஜோ குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். காயமடைந்தோருக்கு 10 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு, பிரிட்ஜோ குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கை அரசு ஆனால் அது மறுத்திருக்கே சார், நாங்கள் வந்து சுடலைன்ற மாதிரி இதுவரை.
அது தவறான தகவல், திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். அப்படி என்றால் துப்பாக்கிச் சூடு நடத்தியது யார்? இலங்கை கடற்படை அதை செய்யவில்லை என்றால் இந்திய கடற்படை செய்ததா என்ற ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் இதற்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு உள்ளது. எனவே இந்திய அரசு அங்கே துப்பாக்கி சூடு நடத்தியது யார் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.